அந்த ஆடு மாடுகளையும் மதிக்கிறவராக இருந்திருந்தால் ஆப்போசிட்ல இருக்கவங்கள போய் எருமைன்னு சொல்லுங்கிற அந்த சிந்தனை எப்படி வருது? நீங்க போய் குத்து விளக்குன்னு திட்டுவீங்களா? சீமான்னு திட்டுவீங்களா? திட்ட மாட்டீங்கல்ல?
அது ரொம்ப அசிங்கமா இருக்குமே. அது
அசிங்கமா இருக்கும்ல. சோ அது இல்ல, அது போலதான் எங்க ஆத்தா வீட்டுல எல்லாம் பெரிய நிறைய மாடுகள் நிலம் எல்லாம் இருந்திருக்கு. நானும் ஆசைப்பட்டு உள்ள அதை நவுத்திட்டு போகும்போது நம்மளுடைய நெஞ்செல்லாம் வலிக்கும். ஒரு மெஷினை வச்சு பனை மரத்தை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணலாம், கருப்பட்டி வியாபாரத்தை எக்ஸ்போர்ட் பண்ணலாம், அது தப்பு கிடையாது. ஆனா இந்த இடத்துல நீ தான் போய் பண்ணணும் அப்படின்னு நீ பேசுறது தப்பு. அது எந்த விதத்துலயுமே முன்னேற்றத்தை தராது. அரசியலே ஒழுங்கா வரல. இதுல மத்தவன் எவ்வளவு சம்பாதிக்கிறான் சம்பாதிக்கலங்கிறது உங்களோட வேலை கிடையாது.
நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆடு மாடுகளை வைத்துக் கொண்டு அதுகளை முன்னிலைப்படுத்தி மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடை வந்து நடத்தி இருக்கிறார். அந்த மாநாட்டுல பேசும்போது யாரையாவது இனிமேல் எருமான்னு சொல்லி திட்டுனாக்கா இன்றைய ஆட்சியாளர்கள் பேரை சொல்லி திட்டுங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசி இருக்கிறார். இந்த பேச்சு எப்படி பாக்குறது?
தோழர் அவரை வந்து அவர் வந்து இன்னைக்கு வந்து என் தலைவன் பெரியார் அப்படிம்பாரு, நான் பேசுகிறேன் என்னுடைய பாட்டனவன் அப்படிம்பாரு. அடுத்த நாள் பெரியாரே அவர் கழுவி கழுவி ஊத்துவார். அவர் ஆடு மாடை வச்சு மாநாடு நடத்துறதுல நாங்க என்னைக்குமே அதை வரவே நாங்க வந்து அதை வரவேற்கவும் இல்லை, அதுக்கு நாங்க கருத்து சொல்லவும் விரும்பல. ஏன்னா அவர் அவருடைய சிந்தனை மத்தவங்களை போய் நீங்க எருமைன்னு பேசுறதும் மாடுன்னு பேசுறதும் இங்க வந்து சாதாரணமான வழக்கு மொழியில இருக்கிறதெல்லாம் வச்சு நீங்க மத்தவங்களை போய் இதை போய் சொல்லுங்கன்னா அவருடைய சிந்தனைக்குள்ளேயே நாங்க வரல. இன்னொன்னு என்னன்னா, ஒரு நீ போய் அவரு அந்த ஆடு மாடுகளையும் மதிக்கிறவராக இருந்திருந்தால் நீங்க ஆப்போசிட்ல இருக்கவங்களை போய் எருமைன்னு சொல்லுங்கிற அந்த சிந்தனை எப்படி வருது? நீங்க போய் குத்து விளக்குன்னு திட்டுவீங்களா? பனை மரம் திட்டுவீங்களா? ஏன் வீடுன்னு திட்டுவீங்களா? ஏன் சீமான்னு திட்டுவீங்களா? திட்ட மாட்டீங்கல்ல?
அது ரொம்ப அசிங்கமா இருக்குமே. அது
அசிங்கமா இருக்கும்ல. சோ அது இல்ல, அது போலதான். அதனால நீங்க அந்த அளவுக்கு மாட்டின் மீது மிகப்பெரிய பற்றுள்ள ஒருவராக இருந்திருந்தால் நீங்க போய் எருமை எருமைன்னு சொல்லி அவங்கள திட்டுங்கன்னா அப்ப மாடு அவ்வளவு கேவலமானதா? அப்ப நீங்க எதுக்கு அந்த இடத்துல வந்து ஆடு மாடுகள் தானே ஒரு மாநாடு எதுக்கு போடுறீங்க? அப்ப மாடு கேவலமானதா? அப்படின்னா கிடையாது. உங்கள் பேச்சுலையும் சொல்ற வார்த்தைகள்லையும் மாட்டுக்கு மாநாடு நடத்துபவங்க மாநாட்டு திட்டலாமா அப்படிங்கிற ஒரு கான்ட்ராஸ்ட். அவர் எப்பவுமே ஒரு பேச்சுல ஒரு ஒரு விஷயத்த சொல்லுவாரு, அதையும் மறுத்து பேசுவாரு. சோ அது போல அவருடைய அந்த விஷயத்தை வந்து நம்ம இப்படிதான் அணுகணும் தோழர்.
தோழர், இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள் தொகை அதிகமா இருக்கக்கூடிய சூழல்ல வந்துட்டு ஆஹ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க டிராக்டரை வச்சுக்கிட்டு எல்லாம் நிலத்தை உழுவாதீங்க, ஆடு மாடுகளை வைத்துக் கொண்டு நிலங்களை உழுவுங்க அப்படின்ற. ஏன்னா டிராக்டர் வந்து நிலத்தை கீறி விடும், ஆஹ் ஏறுதான் நிலத்தை உழும் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணரும் ஆடுதான் மேய்ச்சாரு, இயேசுவும் தான் ஆடுதான் மேய்ச்சாரு, இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் இந்த சூழல்ல வந்துட்டு இளைஞர்களை அவர் என்ன நிலைக்கு கொண்டு போறான்னு நீங்க நினைக்கிறீங்க?
தோழர் இப்ப வந்து ஆஹ் வெளிநாடுகள்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல ஒரு பில்டிங்கை கட்டுறதும் ஒரு ரோடு போடுறதும் மாதிரியான டெக்னாலஜி பயங்கரமா இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
ஆஹ் ஏன் நிலம் வைத்து உழுவதற்கு கூட ரொபாட்டிக்ஸ் ஃபீல்ட்ல கூட கொண்டு வரதுக்கான நிறைய முன்னேற்பாடுகளை சைனாவா இருக்கட்டும் அல்லது பல நாடுகள்ல நான் பா- நம்ம பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த சூழ்நிலையில நீங்க வந்து மாட்டை உள்ளே வைத்து உழுதுதான் நடத்த வேண்டும்னா இவர் முதல்ல வந்து அங்க விவசாயியா இருந்திருக்கணும். நெஞ்சு வலிக்கும் தோழர். நான் உள்ள எங்க ஆத்தா வீட்டுல எல்லாம் பெரிய நிறைய மாடுகள் நிலம் எல்லாம் இருந்திருக்கு. நானும் ஆசைப்பட்டு உள்ள அதை நவுத்தி போகும்போது நம்மளுடைய நெஞ்செல்லாம் வலிக்கும். அந்த அளவுக்கு பாரமான ஒரு விஷயம். அதை செய்தார்கள் அவர்களை மதிக்க நம்ம விவசாயிகளை வந்து அவ அவர்கள் தெய்வம் போன்றவர்கள், அவர்களை நம்ம மதிக்க கத்துக்கணும். ஆனா அவர்களுடைய பளுவை நீ எப்படி குறைப்ப? ஒருத்தவருடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா, நீங்க போட்டிருக்க கண்ணாடி இருக்குல்ல தோழர், அந்த கண்ணாடிய காந்தி இந்த மாதிரி கண்ணாடி போடல. அவர் போட்டிருந்த கண்ணாடியில இருக்க பிரச்சனையும் நீங்க போட்டிருக்க கண்ணாடியில இருக்க பிரச்சனையும் வெவ்வேறானது. இந்த கண்ணாடி இப்படி எவாலுவேஷன் ஆயிருக்கும் பொழுது அப்ப அந்த மனுஷனுக்கான பளுவை நீங்க எப்படி குறைக்கிறீங்க? சாதாரண மக்களுடைய வாழ்வியல்ல நம்ம இன்னைக்கு இப்போ நீங்களும் நாங்களும் இந்த வீடியோ கால்ல இப்படி பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இன்னைக்கு இது இன்னைக்கு சாத்தியமாயிருக்கு. இல்ல நான் நேர்ல வந்துதான் பேசுவேன், எனக்கு பெரிய கேமரா இருந்தாதான் வீடியோ பிடிப்பேன், அதுதான் சரின்னு நம்ம பேச முடியாது. ஏன்னா நம்மளுடைய முன்னேற்றங்கள் வளர வளர நம்மளுடைய வேலை பளுக்களை குறைச்சு அதிகமான விஷயங்களை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணவோ இம்போர்ட் பண்ணவோ அதற்கான முன்னேற்றங்கள் தான் போகணும். அப்படிங்கும் பொழுது நம்ம டிராக்டரை வைத்து உழுது அதை தரமான முறையில வச்சு நம்ம உழுது மண்ணையும் சேதப்படுத்தாமல் மக்களையும் சேதப்படுத்தாமல் உழுவதுதான் சரி அப்படிங்கிற ஒரு ஞானம் அவருக்கு இல்ல. அதுல இருந்து இன்னொன்னு என்னன்னா, நீங்களாம் போய் வயல்ல உளுந்து உழுதுங்க அப்படின்னு சொல்லி இவரு சொல்றாருன்னா இவர் உழுவாரா? இவருடைய மகன்களையோ இல்ல இவரு கூடி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளோ பிள்ளைகளை போய் அப்படிதான் பனைமரம் ஏற சொன்னாரு. நீ ஏறுவியா? நீ ஏறுறதுக்கு பத்து எஸ்கேடு.
அமெரிக்கன் காலேஜ் ஸ்கூல்ல படிச்சிருக்காரு. அவர் பையன் அமெரிக்கன் ஸ்கூல்ல படிக்கிறாரு.
அமெரிக்கன் ஸ்கூல்ல படிக்கிறாரு. நமக்கு அது எல்லாருக்குமே தெரியும். மேல பனைமரம் ஏறதுக்கு உங்களுக்கு புடிச்சுக்க ஒரு ஆளு, கீழ இருந்து ஒரு ஆளு. ஏன்னா பனை மரத்துல வந்து ஏறி இறங்குறது எவ்வளவு கஷ்டம்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்களும் அங்க அந்த மாதிரியான ஊர்கள்ல பக்கங்கள்ல இருந்துதான் நாங்க வந்திருக்கோங்கும் போது எங்க அங்க நீங்க காரைக்கால் நாகப்பட்டினம் பக்கம் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பனை மரம் எல்லாம் ஜாஸ்தி. அப்படிப்பட்ட சூழ்நிலை அந்த அது வந்து நீங்க அதாவது கொஞ்சம் கூட ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கா பேச மாட்டேங்கிறாரு. அந்த பனைமர வியாபாரத்தை அதிகப்படுத்துறதுன்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. அதுக்கு ஒரு மிஷின் வச்சு நம்ம பனை மரத்தை, நான் என்ன சொல்றது புரியுதா தோழர்? ஒரு மெஷினை வச்சு பனை மரத்தை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணலாம், கருப்பட்டி வியாபாரத்தை எக்ஸ்போர்ட் பண்ணலாம், அது தப்பு கிடையாது. ஆனா இந்த இடத்துல நீ தான் போய் பண்ணணும் அப்படின்னு நீ பேசுறது தப்பு. அது எந்த விதத்திலுமே முன்னேற்றத்தை தராது அப்படிங்கிறது தான் தோழர் அதுக்கான பதில்.
தோழர், இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, நடிகர் நெப்போலியன் அவர் வந்து புள்ள வந்துட்டு கோடிக்கணக்கில் அமெரிக்கால சஞ்சு சம்பாரிச்சிட்டு இருக்கிறாரு, நம்மளால இங்க பண்ண முடியல அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா டெக்னாலஜியை வந்து பெரும்பாலும் பயன்படுத்தாதீங்கன்னு மத்தவங்களுக்கு சொல்ற அதே சீமான், இப்ப டிராக்டரை பயன்படுத்துங்க, உழுவுறதுக்கு வந்துட்டு ஏற கலப்பையை பயன்படுத்த சொல்ற அதே சீமான் அந்த நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது ஒன்னு பிளைட்ல போறாரு, இல்லைன்னா வந்து சொகுசு கார்ல தான் போறாரு. இதையெல்லாம் எப்படி எடுத்துக்கிறீங்க? அப்ப இவரும் வாக்குறுதியோட வந்துட்டாரா?
இல்ல ஒரு சைக்கிள் நடந்து நடந்து போகட்டும் தோழர். அவரு பேசும் போது அதாவது கான்ட்ரடிக்டடா இருக்கக்கூடாது. நம்ம ஒண்ணு பேசுறோம்னா ஓரளவுக்காது அதை காப்பாற்றுவதற்கான மனசாட்சி ரீதியான இருக்கதா இருக்கணும். நீங்க பயன்படுத்துற செல்போனு, நீங்க வீடியோ எடுத்து போடுற கேமரா, நீங்க அமைக்கிற ஸ்டேஜ்ல போடுற நட்டு போல்ட்ல இருந்து நீங்க மிகப்பெரிய எவாலுவேஷனான ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்ணுவீங்க. ஆனா மத்தவங்க எல்லாம் வந்து இதை பயன்படுத்தக்கூடாது டெக்னாலஜி அப்படின்னு பேசுறது, நான் என்ன சொல்றேன்னா இவருக்கு ஒரு தெளிவு இல்லைன்னு நினைக்கிறேன். சீமான் அவர்களுக்கு ஒரு தெளிவு கிடையாது. ஏன்னா உண்மைக்கும் ரியாலிட்டிக்குமான, அதாவது உண்மைக்கும் எது பண்ண முடியுமோ ப்ராசஸ் பண்ணி ஒரு விஷயத்தை செய்ய முடியறதுக்கான தெளிவில்லையே. மேலும் அவர் ஒரு காலகட்டத்திலேயே அவருடைய ஞாபகம் எல்லாம் நின்றுச்சோ, அவர் அப்படியாக மாறிவிட்டாரோ, ஒருவேளை அப்படியே நின்று விட்டதோ அவருடைய, அதுக்கப்புறம் வந்து பயன்படுத்துறாரு.
அப்படி
ஆனா இது ஒரு விதமான நோயா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்குள்ளதான் உருவாகும். ஏன்னா டெக்னாலஜியை பயன்படுத்தணும், மக்களுக்கு பாதகம் இல்லாம பயன்படுத்தணும், மக்களுடைய முன்னேற்றம் இருக்கணும், நம்மளுடைய நாட்டு வளமும் கெட்டு போகக்கூடாது. இப்படியாக சிந்திக்கிறது தான் முன்னேற்றமே தவிர, நீ எல்லாத்தையும் விட்டு போட்டு நீ போய் உழுது, நீ பணமரம் ஏறு, நீ டெக்னாலஜி எதுவும் யூஸ் பண்ண, நீ பண்ணாம இருக்கியா முதல்ல? அப்படி கிடையாது, நீங்க பண்றீங்க. இன்னொன்னு நெப்போலியன் சம்பாதிச்சு அவங்க பணம் வச்சிருக்காரு, அவங்க வச்சிருக்காங்கன்னா அது அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்.
இல்ல, அவரு அதே டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் அவ்வளவு சம்பாதிச்சிருக்க முடியும்.
இப்ப அவரு நான் இன்னொன்னு சொல்றது தோழர், அவர் நல்லா சம்பாதிச்சாரோ நெப்போலியன் அவர்கள் நல்லா சம்பாதிக்கலையோ அது அவரோட தனிப்பட்ட விஷயம்.
இவர் சொல்ற மாதிரி கையில இருந்து சம்பாதிக்க முடியாது.
மேலும் அவருக்கு அவர் உண்மையை சம்பாதிச்சிருந்தாருன்னா அதுக்கேற்ற மாதிரியான பலன்களை அரசாங்கம் அவர் கொடுக்கும். தப்பா சம்பாதிச்சிருந்தாருன்னா அதற்கு ஏற்ற விஷயங்களை அவர் பார்க்க போறாரு. உங்களுடைய வேலை என்ன? அரசியலே ஒழுங்கா வரல, இதுல மத்தவங்க எவ்வளவு சம்பாதிக்கிறான் சம்பாதிக்கலங்கிறது உங்களோட வேலை கிடையாது. நீங்க அரசியல் ஞானம் அடிப்படை சிந்தனையிலே நீங்க என்ன கரெக்டா பேசுறீங்களா? மாத்தி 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 பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரையில் அவர் அவர் நம்ம கண்டிப்பா நீங்க அவரை பத்தி ஒரு ஸ்டடி பண்ணலாம் தோழர். இப்படிப்பட்ட ஒரு மனிதன் வாழ்ந்திருக்கிறார், டெக்னாலஜியை பயன்படுத்தி கொண்டே மற்றவர்கள் டெக்னாலஜி பயன்படுத்தக்கூடாது என்றும் இது போன்ற ஒரு சூழ்நிலையில ஒரு மனிதன் அப்படின்னு ஒரு பேட்டியை வெளியிடலாம்.
கிட்டத்தட்ட இயக்குனர் சங்கரோட மனநிலை, இயக்குனர் சங்கரோட மனநிலை.
ஆமா ஆமா, அப்படியே ஒரு வித்தியாசமா ஒரு பேசுறது, ஆஹ் மாடு மாட்டுக்கு வச்சுட்டு மாடுன்னு சொல்லி திட்டுறது, அப்ப மாட்டை நீங்க என்னன்னு மதிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் பலவிதம் அவர் மேல எழுந்துகிட்டே இருக்கு. மேலும் அவர் பெரியாரை பற்றி பேசியதெல்லாம் என்றைக்குமே பொறுத்து கொள்ள முடியாது. ஒரு பெண்ணாக என்னால சத்தியமா அதை பொறுத்துக்க முடியாது. ஏன்னா பெரியாரை பற்றி முதலில் உயர்த்தி பேசியவர், அதுக்கப்புறம் பெரியார் ரொம்ப மட்டமாக கீழ்த்தனமாக பேசுவது அப்படிங்கிறதும் அது அது எதிர்ப்புக்கு உள்ளாகக்கூடிய ஒன்றுதான் தோழர்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தட் தான் வரும். திருவாரூர் மெத்தட் என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.